بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. السابقون السابقون أولئك المقربون. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை அச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா சுவர்க்கத்தில் அடியார்களுக்கு பல்வேறு தரத்தை, படித்தரத்தை வைத்திருக்கிறான். அவரவர்களுக்கும் அவரவர்களினுடைய அந்தஸ்திற்கு தகுந்தவாறு சுவர்க்கத்தில் ஏற்றத்தாழ்வுகளை வைத்திருக்கிறான். திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன். நல்ல ரங்களில் முந்தக்கூடியவர்கள் சுவர்க்கத்திற்கு முந்தி விடுவார்கள், இவர்கள்தான் அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்பதாக சொல்லுகிறான். நல்ல காரியங்களை முந்தி செய்வதனுடைய பல்வேறு சிறப்புகள் குறித்தும் அதை ஆர்வப்படுத்துகின்ற பல்வேறு விஷயங்கள் குறித்தும் தான் இன்றைய ஜும்மாவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல்வேறு கோணத்திலே சோதித்தான். எல்லா சோதனைகளிலும் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்றதற்கு பிறகு அல்லாஹ்வை பார்த்து சொன்னார்கள், வ அன அவ்வலுல் முஸ்லிமீன், உனக்கு கட்டுப்படக்கூடியவர்களிலே நான் தான் முதன்மையானவன் என்பதாக ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இப்படிதான் அனுப்பியதாக சொல்லுகிறார்கள். வ உமிர்து அன் அகூன அவ்வலல் முஃமினீன், விசுவாசம் கொண்டவர்களிலேயே நான் தான் முதன்மையானவனாக இருக்க வேண்டும் என்று நான் ஏவப்பட்டிருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். மற்ற பள்ளி வாசல்களில் தொழுதால் ஒரு மடங்கு நன்மை, காபத்துல்லாவிலே தொழுதால் 1,00,000 மடங்கு நன்மை. இவ்வளவு சிறப்பை அல்லாஹ் ஏன் காபாவிற்கு வழங்குகிறான் என்று சொன்னால், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கா, மக்காவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இறை ஆலயம் தான் முதன்மையான ஆலயம். மற்ற பள்ளிவாசல்களில் செய்யப்படுகின்ற அமல்களுக்கு ஒரு மடங்கு என்று சொன்னால், முதன்மையான ஆலயமாகிய காபத்துல்லாவிலே வணங்குகிற போது 1,00,000 மடங்கு நன்மையை அல்லாஹ் தருகிறான். முதன்மையானதற்கு என்று பல சிறப்புகள் இருக்கிறது. இந்த உம்மத்தார்களினுடைய சிறப்பு குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது இப்படி சொல்லுகிறார்கள், வநஹ்னுல் ஆகிரூன் வல் அவ்வலூன யௌமல் கியாமா. அனுப்பப்பட்ட சமூகங்களிலேயே கடைசியான இறுதி சமூகம் நாம் தான். ஆனால் நாளை மறுமையிலே சுவர்க்கத்திற்கு செல்வதில் முதன்மையான சமூகமும் நாம் தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது இந்த உம்மத்தார்களினுடைய சிறப்பு. ஆக முந்தி செய்வதிலே, முதன்மையாக செய்வதிலே ஒரு சிறப்பு இருக்கிறது, அதில் மேன்மை இருக்கிறது. அது அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது, பிடித்தமானது. எனவே தான் வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், முதன்மையானவர்களுக்கு என்று ஒரு முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஆண்களிலேயே முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பெண்களிலேயே முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அடிமைகளிலேயே முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சிறுவர்களிலேயே முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். முதன் முதலில் திருக்குர்ஆனை மக்காவிலேயே சப்தமாக ஓதியவர்கள் ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். முதன் முதலாக மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள் ஹஜ்ரத் முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். முதன் முதலாக இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய இன்னுயிரை நீத்தவர்கள் ஹஜ்ரத் சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இவர்களை இஸ்லாமிய வரலாறு மறக்காது. இவர்களுக்கு இஸ்லாமிய வரலாறு தனியான இடத்தை தருகிறது. காரணம், இவர்கள் தான் முதன்மையானவர்கள். அதற்கு பிறகு அணி அணியாக சாறை சாறையாக அந்த காரியங்களை செய்தவர்கள் உண்டு. ஆனால் முதன் முதலில் இவர்கள் செய்த காரணத்தினால் இவர்களுக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவிற்கு வருவதற்கு முன்பே ஜும்மாவுடைய தொழுகை கடமையாகிவிட்டது. ஹஸரத் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு ஜும்மாவிற்கும் பாங்கு சொல்லுகிற போதே துஆ செய்வார்கள் அஸ்அத் இப்னு சுராரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக வேண்டி. இதை கவனித்த அவர்களுடைய மகனார் தன்னுடைய தந்தை ஹஸரத் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், ஒவ்வொரு வாரமும் ஜும்மாவினுடைய பாங்கு ஒலிக்கிற நேரத்தில் நீங்கள் அஸ்அத் இப்னு சுராரா என்பவருக்காக வேண்டி துஆ செய்கிறீர்களே, ஏன் என்பதாக கேட்டார்கள்.
அப்போது ஹஜ்ரத் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருவதற்கு முன்பே ஜும்மா கடமையாகிவிட்டது. எனவே அஸ்அத் இப்னு சுராரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் ஒரு 40 பேரை ஒன்று திரட்டி ஒரு தோட்டத்தில் வைத்து ஜும்மாவிற்காக வேண்டி பாங்கு சொல்லி தொழுகை நடத்தினார்கள். எனவே எப்போதெல்லாம் ஜும்மாவினுடைய பாங்கொலி கேட்கிறதோ அப்போதெல்லாம் நாங்கள் அவருக்காக வேண்டி துஆ செய்வோம் என்பதாக ஹஜ்ரத் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். காரணம், முதன் முதலில் மதீனாவில் ஜும்ஆ நடத்திய பெருமை அஸ்அத் இப்னு சுராரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உண்டு. இஸ்லாமிய வரலாற்றில் எத்தனையோ போர்கள் நடந்திருக்கிறது. ஆனால் பத்ரு போருக்கு என்று ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. காரணம், அதுதான் முதல் போர். எத்தனையோ போர்கள் நடந்தது, அடுத்தடுத்து அடுத்தடுத்து மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியெல்லாம் மற்ற போர்களுக்கு கிடைத்தும் இருக்கிறது. ஆனாலும் பத்ரு போருக்கு முக்கியத்துவம் தரப்படுவதற்கான காரணம் அதுதான் முதல் போர். எனவே மற்ற போர்களில் பங்கெடுத்தவர்களை காட்டிலும் கூடுதல் நன்மை வழங்கப்படுபவர்களும் பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொண்டவர்கள் தான். அவர்களை பார்த்துத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா சொன்னான், என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், பாவமாக இருந்தாலும் உங்களை நான் மன்னித்து விடுகிறேன் என்பதாக. வேறு எந்த போரில் கலந்து கொண்டவர்களுக்கும் எந்த சிறப்பு கிடையாது. காரணம், முதல் போர், போருக்கும் சிறப்பு, அதில் கலந்து கொண்டவர்களுக்கும் மேன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முசாபஹா செய்யறதனுடைய பல்வேறு சிறப்புகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். முசாபஹா செய்யறது நம்ம பொதுவாகவே சலாம் சொல்வதோடு நிறுத்திடுறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, சலாமினுடைய முழுமையான நன்மை என்பது முசாபஹா செய்கிற போதுதான் கிடைக்கிறது என்று சொல்லி. அதனால நம்ம சலாம் சொல்லும் போதெல்லாம் முசாபஹாவும் சேர்த்து செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரெண்டு பேர் முசாபஹா செய்கிற போது அவர்கள் தங்களுடைய கையை எடுப்பதற்குள் அவர்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக. ஆக சலாம் சொல்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் முசாபஹாவையும் சேர்த்து செய்ய வேண்டும். அப்போதுதான் முழுமையான நன்மை நமக்கு கிடைக்கிறது. ஆனால் இந்த வழக்கத்தை ஆரம்பத்தில் கொண்டவர்கள் யமன் வாசிகள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், முசாபஹா என்கின்ற இந்த உயர்ந்த வழக்கத்தை கொண்ட யமன் வாசிகள் அவர்கள் மிகவும் சிறந்தவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, முதன் முதலில் செய்யக்கூடியவர்களுக்கு மேன்மை, முதன் முதலில் செய்யக்கூடியவர்களுக்கு உயர்வு. அஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன். நல்லறங்களில் முந்தக்கூடியவர்கள் சுவர்க்கத்திற்கு முந்தி விடுவார்கள். அவர்கள் தான் அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். ஜும்மாவிற்கு முதன் முதல்ல வரக்கூடியவங்களுக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை, இரண்டாவது வரக்கூடியவங்களுக்கு ஒரு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை, மூன்றாவது வரக்கூடியவங்களுக்கு ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை, நாலாவது வரக்கூடியவங்களுக்கு ஒரு கோழியை சதக்கா செஞ்ச நன்மை, அஞ்சாவது வரக்கூடியவங்களுக்கு ஒரு முட்டையை சதக்கா செஞ்ச நன்மை. ஆறாவது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லல.
எதற்காக வேண்டி சொன்னார்கள்? முந்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சொன்னார்கள். ஜும்மாவிற்கு முந்தி வரக்கூடியவர்களில் இருந்து அடுத்தடுத்து வரக்கூடியவர்களுக்கு நன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது. முதலாவது 5 நபர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஜும்மாவினுடைய நன்மையை காட்டிலும் கூடுதல் நன்மையாக அதை வழங்குகிறான். அதே மாதிரிதான் முதலாவது சஃப்ல நின்று தொழுவதற்கு நிறைய நன்மை இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முதலாவது சஃப்ல நின்று தொழுவதனுடைய நன்மையை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் முந்தி நீ முந்தின்னு சொல்லி பெரிய பிரச்சனையாகி கடைசியில சீட்டு குலுக்கி போட்டு அதுல யாரு பேர் வருதோ அவங்க தான் முதலாவது சஃப்ல நிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துரும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ்வளவு நன்மை இருக்கு முதலாவது சஃப்ல வந்து நின்று தொழுகிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மை அவ்வளவு. அப்ப முதன் முதலில் ஒரு காரியத்தை செய்பவருக்கு கூடுதல் நன்மை கிடைக்கிறது. அது அவரை சுவர்க்கத்தில் முந்திக் கொண்டு போய் சேர்க்கிறது. அஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன் உலாயிக்கல் முகர்ரபூன். நல்லறங்களில் முந்தக்கூடியவர்கள் சுவர்க்கத்திற்கு முந்தி விடுவார்கள். அவர்களே அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு செய்தி ஒண்ணு சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாளை மறுமையில முதன் முதலாக 70,000 பேரை அல்லாஹ் எழுப்புவான். அந்த 70,000 பேர் எந்த விதமான விசாரணையும் இல்லாமல், யாருடைய பரிந்துரையினுடைய தேவையும் இல்லாமல் அவர்கள் சுவர்க்கத்திற்கு சென்று விடுவார்கள் என்பதாக சொன்னார். அந்த சபையில ஒரு சஹாபி உட்கார்ந்து இருந்தாங்க, ஹஸரத் உகாஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க உடனே எந்திரிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த 70,000 பேர்ல நானும் இருக்கிறதுக்காக வேண்டி துஆ செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. வ அன்த மின்ஹும், அவர்களில் நீயும் இருப்பாய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க. உடனே அங்க உட்கார்ந்திருந்த எல்லா சஹாபாக்களும் எந்திரிச்சு, யா ரசூலல்லாஹ் எங்களுக்காகவும் துஆ செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உகாஷா முந்திட்டார், உகாஷா முந்திட்டார். இந்த சிறப்பு அவருக்கு மட்டும்தான், அவர் முந்தியதன் காரணமாக கிடைத்த சிறப்பு, உங்களுக்கு கிடையாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க. சில சந்தர்ப்பங்களில் முந்தி செய்பவர்களுக்கு அங்கீகாரம் மிக வேகமாக கிடைத்துவிடும். இன்னொரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மஸ்ஜிது நபவிக்கு வந்தாங்க. 3 சஹாபாக்கள் உட்கார்ந்து துஆ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, ஹஸரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, இன்னொரு சஹாபி. 3 சஹாபாக்கள் உட்கார்ந்து துஆ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன மாதிரி அப்படின்னு சொன்னா, ஒருவர் துஆ செய்வாங்க, மற்ற 2 பேரும் ஆமீன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க துஆ செய்வாங்க, மற்ற 2 பேரும் ஆமீன் சொல்லுவாங்க. இது ஒரு துஆ கேட்பதில் இது ஒரு அழகான வடிவம். இது நம்ம குடும்பத்தோட உட்கார்ந்து துஆ செய்யும் போது இந்த மாதிரி நாம பழகணும். நாம துஆ செய்யணும், நம்மளுடைய மனைவி மக்கள் ஆமீன் சொல்லணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய மனைவி துஆ செய்யணும், நாமெல்லாம் ஆமீன் சொல்லணும். அப்புறம் நம்மளுடைய பிள்ளைகள் துஆ செய்ய சொல்லணும், அப்புறம் நாமெல்லாம் ஆமீன் சொல்லணும். இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை வழக்கத்தை குடும்பத்துல நாம உருவாக்கிக்கிறது ரொம்ப சிறந்தது. அந்த அடிப்படையில 3 சகாபாக்கள் உட்கார்ந்து துஆ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வந்தாங்க. அதை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலாவதா உட்கார்ந்துக்கிட்டாங்க. உட்கார்ந்துகிட்டு சொன்னாங்க, நீங்க துவா செய்யுங்க, நான் ஆமீன் சொல்றேன்னு சொன்னாங்க. எப்படி அற்புதமான சந்தர்ப்பம். நாம கேட்கிற துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆமீன், எவ்வளவு பெரிய சந்தோஷம். உடனே ஹஸரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நல்லா துவா செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு சஹாபி, அந்த சஹாபியும் துவா செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன்னு சொன்னாங்க. மூணாவது ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்டாங்க, ரெண்டே வரிதான், மிக அற்புதமான வரிகள். முதலாவது வரி என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பேரும் என்ன நன்மைகளை எல்லாம் கேட்டார்களோ அதையும் எனக்கு வழங்குவாயாக. இவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் கேட்டாங்களோ அதையும் எனக்கு வழங்குவாயாக. இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நான் எந்த கல்வியை எல்லாம் கற்கிறேனோ அதை நான் மறக்காமல் இருப்பதற்கு அருள் புரிவாயாக என்பதாக துவா செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. இது எவ்வளவு பெரிய சிறப்பு. எந்த நல்ல விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாயிலிருந்து நான் கேட்டாலும் நான் மறக்கவே கூடாது என்பது எவ்வளவு பெரிய சிறப்பு இல்லையா? சென்ற வாரம் ஜும்மால என்ன பேசணும் அப்படிங்கறத இந்த வாரம் மறந்துடுறோமா இல்லையா? ஆனால் மறக்காமல் இருப்பது என்பது எவ்வளவு பெரிய மேன்மை. அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாயிலிருந்து மலர்கிற வார்த்தைகளை மறக்காமல் இருப்பது என்பது எவ்வளவு பெரிய சிறப்பு. உடனே அந்த ரெண்டு சகாபாக்களும் கேட்டாங்க, யார சொல்லலாம் இந்த துவாவை நாங்களும் கேட்கணும், நீங்க ஆமீன் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முந்தி விட்டார்கள், அந்த சிறப்பு அவருக்கு மட்டும்தான் சொன்னாங்க. ஹதீஸ்களை அறிவித்ததிலேயே அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர்கள் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்று நாம் வரலாற்றில் படித்திருக்கிறோமே. அவர்கள் அதிகமான ஹதீஸ்களை அறிவிப்பதற்கு என்ன காரணம் என்று வரிசைப்படுத்துகிற போது அதில் முதலாவது காரணியாக சொல்லப்படுவது என்ன தெரியுமா? இந்த துவா தான். இந்த துவா தான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் முந்தி விட்டார், எனவே அந்த சிறப்பு அவருக்கு உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், சில நல்ல காரியங்களை செய்கிற போது முந்தி சென்றால் அல்லாஹ்வுடைய அங்கீகாரம் கிடைக்கும், அது சுவர்க்கத்தில் நம்மை முந்தச் செய்யும். அஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன். நல்லறங்களில் முந்தக்கூடியவர்கள் சுவர்க்கத்திற்கு முந்தி விடுவார்கள், அவர்கள் அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். முந்தி செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு அதிகம் அப்படிங்கிறது. நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்து பெற்றவர்கள் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தானே. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு மேன்மையும் ஏன் கிடைச்சிச்சு? எல்லா சகாபாக்களுமே தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய தியாகத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் தரப்படுவது ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ன அமன்னன் நாசி ஃபி மாலிஹி வ சுஹ்பதிஹி அபூ பக்ரின் என்பதாக சொன்னாங்க. தன்னுடைய செல்வத்தாலும் தன்னுடைய நட்பாலும் மக்களிலேயே ஆக சிறந்த உபகாரியாக இருந்தவர்கள் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் என்பதாக சொன்னார்கள். எல்லோருக்கும் நான் பிரதி உபகாரம் செய்து விட்டேன், ஆனால் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்த உபகாரத்திற்கு பிரதி உபகாரத்தை நான் மறுமையில் தான் செய்வேன் என்பதாக சொன்னார்கள்.
நாளை மறுமையிலே சுவர்க்கத்திற்குள் நுழைகிற போது தொழுகையாளிகளுக்கென்று ஒரு வாசல் இருக்கும். அதிகம் தொழுது பெயர் பெற்றவர்கள் அந்த வாசல் வழியே நுழைவார்கள். நோன்பாளிகளுக்கென்று ஒரு வாசல் இருக்கும். அதிகம் நோன்பு நோக்கக்கூடியவர்கள் அந்த வாசல் வழியே நுழைவார்கள். தர்மம் செய்தவர்களுக்கென்று ஒரு வாசல் இருக்கும். அதிகம் தர்மம் செய்தவர்கள் அந்த வாசல் வழியே நுழைவார்கள். எல்லா வாசல்களில் இருந்தும் வரவேற்கப்படக்கூடியவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான். இங்கே வாங்க, இங்க வாங்க, இன்பது இங்க வாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு வாசலிலும் நிற்கக்கூடியவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை இங்கே வாருங்கள், இங்கே வாருங்கள் என்று அழைப்பார்கள் என்று சொன்னால் இந்த அந்தஸ்து ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கிடைத்ததற்கு காரணம் என்ன? நன்மைகளில் முந்தக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு சபையிலும் கேட்பாங்க, இன்னைக்கு யாராச்சும் சதக்கா செஞ்சீங்களா? ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கை தூக்குவாங்க. இன்னைக்கு யாராச்சும் நோயாளியை நலம் விசாரிச்சீங்களா? ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கை தூக்குவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல சொல்ல அதில் முதலாவது கை உயர்த்தக்கூடியவர்கள் யாராக இருப்பாங்க? ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஏதாவது ஒரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாளும் அவர்கள் சதக்கா செய்வார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் நோயாளியை நலம் விசாரிப்பார்கள். ஒவ்வொரு நாளும் விருந்தாளிகளை உபசரிப்பார்கள். ஒவ்வொரு நாளும் உறவினர்களை அரவணைப்பார்கள். ஒவ்வொரு நாளும் ஏழைகளோடு அவர்கள் இணங்கி வாழ்வார்கள். ஒவ்வொரு நாளும் அனாதைகளை அரவணைத்து செல்வார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் முந்தக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு கிடைத்த மேன்மையும் சிறப்பும் தான் இதெல்லாம். ஒரு தடவை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு ஒரு ஆசை, ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை ஏதாச்சும் ஒரு விஷயத்திலேயாச்சும் முந்திரணும் அப்படின்னு சொல்லி. அதற்கு ஒரு சந்தர்ப்பமும் கிடைக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சதக்கா செய்வதற்கு கட்டளை இடுகிறார்கள். அப்ப ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தன்னுடைய வீட்டில இருந்த பொருட்கள்ல பாதியை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி கொடுத்தாங்க. இதெல்லாம் என்னுடைய சதக்கா என்பதாக கொடுத்தாங்க. மனசுக்குள்ள ஒரு எண்ணம், இந்த தடவையாவது ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள முந்திரலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை, பேராசை. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் அவங்க கிட்ட இருந்ததை கொண்டு வந்து கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களையும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களையும் பார்த்து, நீங்க வீட்டுல என்னத்தை விட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்லி. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, நான் கொண்டு வந்தது பாதி, மீதி பாதியை வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வையும் ரசூலையும் வீட்டுல விட்டுட்டு மத்த எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. உடனே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், லா உஸாபிகுக இலா ஷைஇன் அபதா, எந்த விஷயத்திலும் எக்காலமும் உங்களை என்னால் முந்தவே முடியாது அபூபக்கரே என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், எல்லா விஷயங்களையும் முந்திய காரணத்தினால் அவர்களுக்கான சிறப்பும் மேன்மையும் அளப்பெரியது. நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்தை பெறக்கூடியவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
பொதுவாகவே சகாபாக்கள்கிட்ட நன்மையான விஷயங்களில் போட்டி போடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு. ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி நமக்கு தெரிஞ்ச ஒரு செய்தியை நான் சொல்றேன். ஏழை சகாபாக்கள் எல்லாம் தங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. இந்த பணக்கார சகாபாக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா செல்வத்தை கூடுதலா வழங்கி இருக்கிறதுனால அவங்க தான தர்மம் நிறைய செய்யறாங்க, நம்மளை விட அதிகமா நன்மையை பெற்றுக் கொள்றாங்க. நமக்கு வசதி வாய்ப்பு இல்லாததுனால, காசு பணம் இல்லாததுனால நம்மளால சதக்கா செய்ய முடியல, நம்மளால நன்மையை பெற்றுக்கொள்ள முடியல. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் நம்மளுடைய பிரச்சனையை முறையிட்டு நன்மையை அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு வரலாம்னு சொல்லி ஏழை சகாபாக்கள் எல்லாம் திரண்டு வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து பிரச்சனையை சொல்றாங்க. யார சொல்லலாம், செல்வந்தர்கள் அவர்கள் சதக்கா செய்கிறார்கள், நன்மையை பெற்றுக் கொள்கிறார்கள், நாங்களோ ஏழைகள், எங்களுக்கு எதுவும் கிடைப்பதில்லை, எனவே நன்மையில் முந்தி செல்வதற்கு எங்களுக்கு ஏதாவது வழி உண்டா என்பதாக கேட்டான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நன்மையில முந்தணுமா? சரி, ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை ஓதுங்க, நீங்க முந்திடுவீங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லா சகாபாக்களும் வந்தாங்க. ஃபர்து தொழுது முடிச்ச உடனே சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஓத ஆரம்பிச்சாங்க. நன்மை அதிகமா சம்பாதிக்கணும்ன்ற ஆசை இவங்கள்ட்ட இருந்த மாதிரி செல்வந்தர்கள்ட்டையும் இருக்குமா இல்லையா? அவங்க பார்த்தாங்க பக்கத்துல, இவரு நம்ம புதுசா ஓதுறாங்க, என்னவா இருக்கும் அப்படியே பார்த்தா அதுல பாதி பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எல்லாம் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர். லேசா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க என்ன அப்படி. அவங்க சொல்லிட்டாங்க என்னண்டு, நன்மையில நாங்க முந்தணும் இல்லையா, அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தது இது. அப்படியா? அடுத்த பக்கத்துல இருந்து அவங்க ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே திரும்ப அந்த ஏழை சகாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்தாங்க. யார சொல்லலாம், இந்த செல்வந்தர்களும் ஓத ஆரம்பிச்சுட்டாங்களே, இப்ப இன்னும் அவங்கள முந்தறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு சொல்லி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் அவர்களுடைய விஷயத்தில் தன்னுடைய ஃபதுலை கொண்டு நலவை நாடி விட்டான் என்பதாக சொன்னாங்க. இன்னுமே ஒண்ணு இல்லை, இன்னுமே ஒண்ணு செய்ய முடியாது. அல்லாஹ் அவர்கள் நலவை நிறைய செய்வதற்கு நாடி விட்டான், அதனால இன்னுமே ஒண்ணு செய்ய முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதுவெல்லாம் சகாபாக்களினுடைய வரலாறை அழகுபடுத்துகின்ற அற்புதமான அம்சங்கள். நன்மையான விஷயத்துல போட்டி போடுறது. பொதுவாகவே போட்டி போடுகிற ஒரு உணர்வு மனிதனுக்கு இயல்பானது. நானும் படிக்கிறேன், அவரும் படிக்கிறார், அவரை விட நான் நல்லா படிக்கணும். அவரும் தேர்வு எழுதினார், நானும் தேர்வு எழுதினேன், அவரை விட நான் மதிப்பெண்கள் அதிகம் வாங்கணும். அவரும் வேலைக்கு போறாரு, நானும் வேலைக்கு போறேன், அவரை விட நான் நிறைய சம்பாதிக்கிறேன். அவரும் வீடு கட்டுறாரு, நானும் வீடு கட்டுறேன், என்னுடைய வீடு கொஞ்சம் பெருசா இருக்கணும். அவரும் கார் வாங்கினாரு, நானும் கார் வாங்கினேன், என்னுடைய கார் இன்னும் நல்லா ஒர்த்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு அவரை விட நான் சிறந்திருக்க வேண்டும், அவரை விட நான் முந்தி இருக்க வேண்டும், அவரை விட நான் முன்னேறி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது மனித இயல்பு.
அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மடைமாற்றம் செய்கிறார்கள். போட்டி போடுறதை மாற்ற முடியாது. உலக விஷயத்தில் உனக்கு கீழ் உள்ளவரை பார், மார்க்க விஷயத்தில் நலவான காரியங்களில் உனக்கு மேல் உள்ளவரை பார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடம் மாற்றி விடுகிறார்கள். போட்டி உணர்வு என்பது இங்கே வேண்டாம், இங்கே போடு என்பதாக. அவர் அரை ஜூஸ் ஓதுறாரு, நம்ம ஒரு ஜூஸ் ஓதுவோம். அவர் 100 தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ஸலவாத்து சொல்றாரு ஒவ்வொரு நாளும், நம்ம 200 தடவை சொல்லுவோம். அவர் நம்மளை விட அதிகமாக திக்ர் செய்றார், அவரை விட நாம் அதிகமாக திக்ர் செய்வோம். அவர் $100 சதக்கா செய்றாரு, நாம $200 சதக்கா செய்வோம். எல்லா விஷயத்திலையும் நலவான காரியங்கள் என்பது 1, 2, 3 அல்ல, எத்தனை விஷயங்கள் இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய பாரம்பரியத்தினுடைய வரலாறுகளை படித்தால் அதை மின்னிடக்கூடிய அம்சங்களாக இந்த அம்சங்களை நாம் நிரம்ப பார்க்கலாம். கடத்தெருல ஆரம்பிச்சு எல்லா இடத்திலையும் நன்மையான விஷயங்களை முந்துகின்ற ஒரு பழக்கம். இந்த ஆயத்தை நாம ஞாபகத்துல வச்சுக்கணும். அஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன், நல்லறங்களில் முந்தக்கூடியவர்கள் சுவர்க்கத்திற்கு முந்தி விடுவார்கள். இவர்கள் தான் அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சஹாபாக்களை பத்தி சொல்றான், அஸ்ஸாபிகூன அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். ஃபத்ஹை மக்காவிற்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றவர்கள், நல்லறங்களில் ஈடுபட்டவர்கள் மிகவும் சிறந்தவர்கள். ஃபத்ஹை மக்காவிற்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்று நல்லறங்களில் ஈடுபட்டவர்களை விட என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஆக இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது ஒரு விஷயத்தை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. நல்ல காரியங்களில் நாம் முந்தி செல்ல வேண்டும். அப்படி முந்தி செல்வது என்பது இந்த உலகத்தை காட்டிலும் மறுமையில் மிகப்பெரிய பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. அதனால இந்த ஞாபகம் நமக்கு இருக்கணும். அதுவும் குறிப்பாக ரமலானுடைய மாதம் வருது. ரமலானுடைய மாதம் வர்றதுக்கு முன்னாடியே சில காரியங்களை நம்ம பக்குவப்படுத்தி உள்ளத்துல நல்லா நிலை நிறுத்தி வச்சுக்கணும். இந்தந்த காரியத்தை இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லி நல்லா திட்டம் போட்டு வச்சுக்கணும். ஏன்னு சொன்னா அடுத்த வருடத்தினுடைய ரமலான் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா சென்ற வருட ரமலானில் நம்மோடு இருந்தவர்கள் இந்த வருட ரமலானில் இல்லை, இல்லையா? அடுத்த வருட ரமலானில் நாம் இருப்போமா என்கின்ற உத்தரவாதம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த ரமலானை என்னுடைய இறுதி ரமலான் என்கின்ற எண்ணத்தில் முதல் நாளிலிருந்து நாம் அமல் செய்ய ஆரம்பித்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் நம்முடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ரமலானாக ஆகிவிடும். அதனாலதான் முந்த வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம் வருகிற போது எல்லா விஷயங்களிலும் முந்த வேண்டும் என்கின்ற ஆர்வமும் பக்குவமும் திட்டமும் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இது போன்ற தலைப்புகள் பேசப்படுகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நலவான காரியங்களில் முந்தக்கூடியவர்களாகவும் நாளை சுவர்க்கத்தில் முந்தி செல்லக்கூடியவர்களாகவும் நம்மை கபூல் செய்து கொள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.